அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பகவானானவர் ஜூன் மாசம் பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம், அதாவது மார்கழி இருபத்தெட்டு தேதிக்கு பின் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சஞ்சரிக்கிறார். இப்படி சஞ்சாரம் செய்யும் போதுல உலக ரீதியா என்ன நடக்கும்னு பார்த்தா, ஆஹ் நம்ம நாடுன்னு சொல்லக்கூடிய இந்தியா வந்து ஒரு சர்வாதிகாரம் பண்ணக்கூடிய அளவுக்கு, ஒரு உயர்ந்த அதிகாரம் செய்யக்கூடிய அளவுக்கு, அதாவது போதனை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகும். அதாவது இப்ப நம்ம நியூஸ்ல பாக்குறோம், பல பிரச்சனைகள், ஒரு நாட்டு அதிபர் இன்னொரு நாட்டு அதிபரை கைது செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் பாக்குறோம். இதுல வந்து நம்ம நாடு தலையிடலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது ஒரு ஆளுமைக்கு கொண்டு வந்து இவங்க உள்ள நுழைஞ்சு இதை நீங்க இப்படி பண்றது சரி, இப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆலோசனை சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மிக உயர்ந்த லெவலுக்கு போகும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து துறைகளுமே ஒரு உயர்ந்த ஒரு நல்ல மாறுதலுக்கு மாதிரி, ஒரு நல்லா கௌரவிக்கிற மாதிரியோ இல்ல சொல்ற மாதிரியோ போற்றுகிற மாதிரியோ நல்ல ஒரு உன்னத நிலைக்கு போகும். ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் இடத்துக்கு சுக்கிரன் போகும் போதில் அவங்களோட நாட்டு வளங்கள், எந்த ஒரு நாடா இருந்தாலுமே அந்த நாட்டின் வளங்கள் வெளியில வரும். அந்த பொருளாதார ரீதியா எல்லாமே தலை தூக்கி நிற்கும். ஆஹ் சீர் கெட்டு போன அனைத்து விஷயங்களும் நல்ல முறைக்கு கொண்டு வரப்படும், சீரொழுங்கு செய்யப்படும் அப்படிங்கிற அமைப்பை கொடுக்கும். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் மேஷத்துக்கு பத்தாம் பாவத்துல வரும்போதிலே இந்த மாதிரி விஷயங்கள் நாடு ரீதியாவே நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு புதிய சாதகம், சாதகமான விஷயம் இல்ல ஒரு சாதனையே படைக்கப்படலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி புதிய புதிய ஐடி கம்பெனிஸ் இல்ல ஐடி செக்டர்ல புதுசு புதுசா ஏதாவது இன்வென்ஷன், அதாவது புதிய கண்டுபிடிப்புகள் வர்றதுனால நிறைய விஷயங்கள் மாறுதல் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த காலகட்டத்துல இதெல்லாம் நடக்கும். ஐடி சம்பந்தப்பட்ட அமைப்புகளால புதிய பரிணாம வளர்ச்சி இல்ல புதிய ஒரு விஷயங்கள் அஹ் செயல்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிற அளவுக்கு உள்ள விஷயங்கள்லாம் நடக்கும். இது உலக ரீதியா. இப்ப பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களே, ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிர பகவானின் சஞ்சாரம். இந்த அமைப்பு ராசிக்கு இரண்டாம் இடத்துல ஆறாம் அதிபதி வருவதுங்கிறது உங்கள் எதிரிகளுக்கு கொண்டாட்டம், உங்கள் நோய்களுக்கு கொண்டாட்டம், உங்கள் கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புல நீங்க கடன் வாங்கியிருப்பீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் மாறுறது அப்படிங்கிறது அமைப்பு. இதெல்லாம் ஏன் ரெண்டுல சுக்கிரன் வர்றதுனால மட்டும்தானா அப்படின்னு கேட்டா இல்ல. எந்த ஒரு பெயர்ச்சியாக இருந்தாலும் முதல்ல ராசி அதிபதி எப்படி இருக்காருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். குரு ஏழாம் இடத்துல ராசியை தொடர்பு கொண்டாலும் பக்ரமா இருக்கார் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் வீக்னஸ். அதே மாதிரி ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் பார்வையா சனி பார்க்கிறார்.
அதே மாதிரி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது பகவான், அதாவது பாக்யாதிபதி பாக்யஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது உங்களுக்கு எந்த ஒரு நல்ல விஷயங்களையும் கொடுக்கிற தன்மையில இல்லை. பாக்கியம்னாவே நம்ம தேடி போகாம நம்மளை ஒண்ணு தேடி வர்றது, அந்த அமைப்பு இப்ப பரிபூர்ணமா கெட்டு போயிரும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த பாக்கியஸ்தானத்துக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் வரப்போறார். அதனால்தான் இங்க அது சுத்தமா கெட்டு போயிரும் அப்படிங்கிறது இந்த வாசம் சொல்றேன். ஏன் இத்தனை வாட்டி சுக்கிர பெயர்ச்சி நடக்கலையா? இந்த காலகட்டத்துல சொல்றதுக்கு காரணம் பாக்கியஸ்தானத்துக்கு ஆறுல சுக்கிரன் வந்துருச்சு. அப்ப ஒரு நல்ல விஷயங்கள் எதுவுமே கிடைக்காது, எதிரிகளுக்கு சாதகமான நேரம். நீங்க இந்த நேரத்துல முடிஞ்ச அளவுக்கு அமைதியா இருந்து பழகணும் அப்படிங்கிறது தான் உண்மை. எந்த அளவுக்கு அமைதியா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நல்லா இருப்பீங்க. இன்னும் சொல்ல போனா ஆஹ் எதிரிகள் உங்களை எதிர்த்து வீழ்த்திடுவாங்க. இந்த நேரத்துல கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷனே இந்த காலகட்டத்துல கிடைக்காம போயிரும். நல்லா வேலை பார்த்த எம்ப்ளாயி இந்த காலகட்டத்துல தானே முன் வந்து வேலையை ரிசைன் பண்ணுவீங்க. எனக்கு வேலையே வேண்டாங்க, நீங்களே வச்சுக்கோங்க உங்க வேலையை அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்பு. எதுவும் போராட்டம் சம்பந்தப்பட்ட அமைப்பு. அதுவும் இல்லாம முக்கியமா இப்ப அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்குது. எதையும் ஒரு குழுவை ஒருங்கிணைக்கிறேன், நான் முற்படுத்துறேன் அப்படின்னு எந்த ஒரு வேலையும் தயவு செஞ்சு பார்க்காதீங்க. உங்களுக்கும் ஆபத்து, உங்களால சேர்ந்த அந்த கூட்டத்துக்கும் ஆபத்து. ஏன்னா உங்க ராசியாதிபதி வக்ரம், இந்த சுக்கிரன் இந்த மாதிரி இருக்கும் போதுல தேவையில்லாம ஒண்ணு கொடுக்குற மாதிரி கொடுத்து ஃபியூஸை புடுங்கி விட்டுரும். மொத்தத்துல இந்த காலகட்டத்துல முடிஞ்ச அளவுக்கு ஆஹ் எந்த ஒரு புதிய செயல்பாடுகளையும் செய்யாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? ராசிக்கு எட்டாம் இடத்தை சுக்கிரன் தொடர்பு கொள்ளுது. லைஃப் இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட ஸ்கீம்ல போடுறது, இந்த மாதிரி உள்ள குருட்டுத்தனமா பணம் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி உள்ள ஸ்கீம்ல போய் மாட்டுறது. அதோட முக்கியமா இந்த ஷேர் மார்க்கெட்ல பணம் பணம் சம்பாதிக்கிறேன், லாட்டரி டிக்கெட்ல பணம் சம்பாதிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி எதுலையும் போய் ஏமாந்துட வேண்டாம். ஒன்னை பத்தாக்குறேன், பத்தை நூறாக்குறேன்னு யாராவது இந்த நேரத்துல உங்கள்கிட்ட தேடி வந்து சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு போக வேண்டாம். காரணம் என்ன, எட்டாம் இடத்தை சுக்கிரன் தொடர்பு கொள்ளும் போதுல பணத்தை ஆசை காட்டி மோசம் பண்ணும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? இந்த நேரத்துல உங்க குழந்தைகளுக்கு ஏதாவது மருத்துவ செலவு உண்டாகும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் எட்டாம் இடத்தை தொடர்பு கொள்வார் பதினேழாம் தேதிக்கு அப்புறம். ஸோ இந்த அமைப்பானது அவங்களுக்கு மருத்துவ செலவை ஏற்படுத்தும், குழந்தைகளுக்கு மருத்துவ செலவை ஏற்படுத்தும். இல்ல குழந்தைகளால நீங்க மருத்துவ செலவு, உங்களுக்கு மருத்துவ செலவு சம்பந்தப்பட்ட அமைப்பு, செவ்வாய் ஆதிக்கத்தால உங்களுக்கு மருத்துவ சம்பந்தப்பட்ட செலவு. ஆஹ் இன்னும் சொல்ல போனா நீங்க யார்ட்டையும் சண்டைக்கு போகக்கூடாது. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனையா இருக்குன்னா இந்த நேரத்துல அமைதியா இருக்கணும். அதே மாதிரி பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைனா ரொம்ப ரொம்ப அமைதியா இருக்கணும். குழந்தைகள்கிட்ட தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது.
அதே மாதிரி இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில் ஐந்தாம் அதிபதி தானே உச்சமாகிறார். உச்சமானாலும் எட்டாம் இடத்தை தொடர்பு கொள்றார். அப்படிங்கும் போதுல காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் நீங்க ஈடுபடக்கூடாது. பிறருடைய விஷயங்கள்ல முக்கியமா ஈடுபடவே கூடாது. காவல்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கீங்களா, மேலதிகாரிகள்கிட்ட எந்த அளவுக்கு இறங்கி போகணுமோ அந்த அளவுக்கு இறங்கி போங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு காம்ப்ரமைஸா போறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க இந்த காலகட்டத்துல. சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மூல நட்சத்திரக்காரர்கள். மூல நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி கேதுவே பாக்கியஸ்தானத்துல இருக்கார், ஒரு பிளஸ். அதே மாதிரி பாக்கியஸ்தானத்துக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார், மைனஸ். அதே இடத்து மாதிரி செவ்வாயும் வர்றார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கொடுக்குற மாதிரி கொடுத்து கெடுக்கிறது உங்களுக்கு தான் அதிகமா நடக்கும். இப்ப தந்தை வழி சொத்துக்களால பாதிப்பு உங்களுக்கு. தந்தை வந்து உங்களுக்கு குறைச்சு கொடுப்பார், இல்லாட்டி சகோதரர் உங்களுக்கு கூட கொடுத்திருந்தாலும் உங்க சகோதரர் உங்கள்கிட்ட இருந்து கூட கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஆர்கியூமெண்ட் பண்ணி பிரிச்சு வாங்கிக்குவாங்க. ஸோ தந்தை வழி சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால பல பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தும் இந்த காலகட்டத்துல அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி எலும்பு பல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால பாதிப்பு ஏற்படும். தேவையில்லாத அடிபுடி தகராறால உங்களுக்கு செலவு ஏற்படும். குறிப்பா கால்ல பிரச்சனை வரும், பாதத்துல பாதத்துல வேணா பன்னெண்டாம் அதிபதி செவ்வாய் வந்து எட்டாம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால பாதம் சம்பந்தப்பட்ட பகுதிகளில் உங்களுக்கு பிரச்சனை வரும். முள்ளு குத்துறது முள்ளு குத்துறது ஒரு விஷயம் இல்லை, ஆனா ஆணி குத்துறது பிரச்சனை. சுகர் பேஷண்ட்டுக்கு அதெல்லாம் பெரிய பிரச்சனை. ஸோ அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? வயிற்று பகுதிகளில் உபத்திரம் ஏற்படும், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நேரம் கெட்ட நேரத்துல சாப்பிட்றத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். தாய் வழி உறவுகளாலோ தந்தை வழி உறவுகளாலோ தேவையற்ற பாதிப்புகள் வரும். குறிப்பா பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ தான் அந்த பாதிப்பும் இருக்கும். ஏன்னா நாலாம் இடத்துல சனி இருக்கார். ஐந்துக்கு பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடிய இடத்துலையும் நாலாம் இடத்துலையும் சனி இருக்கார். அப்படிங்கும் போதுல பூர்வீக சொத்தால பல வில்லங்கங்கள் வரும், பார்த்துக்கோங்க. சரிங்களா? குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லையும் கொஞ்சம் கவனமா இருங்க. அவங்க இந்த நேரத்துல உங்களை கை மீறி செயல்படுவாங்க. உங்களுக்கு தலைகுனிவை கூட ஏற்படுத்துற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் வரும். அதெல்லாம் எப்படி சமாளிக்கணுமோ, யாரை பார்த்து எங்கே பேசி எப்படி ச சரி பண்ணணுமோ அப்படி சரி பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது பூராட நட்சத்திரக்காரர்கள். நட்சத்திராதிபதி எட்டாம் இடத்தை தொடர்பு கொள்றார். ராசியாதிபதி வக்ரமா இருக்கார். நல்ல சிந்தனை இந்த நேரத்துல உங்களுக்கு வராது. எது சரியோ அது உங்களுக்கு தப்பா தோணும், எது தப்போ அது உங்களுக்கு சரியா தோணும். குழந்தைகள் இந்த நேரத்துல உங்களுக்கு எதிராக திரும்புவாங்க. நீங்க பெத்த பசங்களே ரொம்ப எதிரா இருப்பாங்க, எதிர்ப்பா இருப்பாங்க. என்னன்னு சொல்ல போனா உங்களோட யோசனை அவங்களோட யோசனையும் வெவ்வேறானது அப்படிங்கிறத புரிய வைப்பாங்க.
இன்னும் சொல்ல போனா நீங்க வந்து முந்தைய ஜென்ரேஷன்ல வாழ்ந்தவங்க, நாங்க கரண்ட் ஜென்ரேஷன்ல வாழ்றோம். ஸோ இப்படித்தான் நாங்க இருப்போம், இப்படித்தான் நாங்க செயல்படுவோம் அப்படிங்கிற ஆதிக்க குணம் அதிகமாகும். முடிஞ்ச அளவுக்கு குழந்தைகள்கிட்ட வாக்குவாதம் பண்ணிக்க வேண்டாம், காம்ப்ரமைஸா போங்க. சரிங்களா? மன உளைச்சல் ஏற்பட்டாலும் அதை எந்த அளவுக்கு சரி பண்ணிக்கணுமோ அப்படி சரி பண்ணிக்கங்க. சரிங்களா? மற்றபடி எதுவும் நெகட்டிவா இருக்காது. அவங்களோட ஆசைகள் உங்களுக்கு வேதனையாக இருக்கும், மற்றபடி எதுவும் பாதிப்பு இல்லை. சரிங்களா? அதே மாதிரி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புல ஒரு யோகம் உண்டாகும், உங்களுக்கு நல்ல யோகம் உண்டாகும். அதே மாதிரி தாயார் சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு நீங்களே ஏதாவது ஒரு புதிய மாற்றத்தையும் வெற்றியும் தேடிக்கொள்வீர்கள். எதிரிகளை ஜெயிக்க மா அதாவது சண்டை போட்டு வீழ்த்த மாட்டீங்க, ஆஹ் அவங்கள திசை திருப்பிடுவீங்க. ஏதாவது ஒரு வேலையை கொடுத்தோ இல்லை ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிரியேட் பண்ணியோ அவங்கள ஒரு பக்கம் திருப்பி விட்டுருவீங்க, நீங்க ஒரு பக்கம் போயிடுவீங்க. அப்படி எல்லா ப்ராப்ளத்தையும், அதாவது புத்திக்கு இந்த காலகட்டத்துல நீங்க முக்கியத்துவம் கொடுத்து சரி பண்ணிடுவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். எதிர்பாராத பயண அலைச்சல்கள் வரும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதுவும் குறிப்பா தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளையோ, வேலை பார்க்குற இடமா இருந்தா வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ பயண அலைச்சல்கள் வரும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? மற்றபடி ஒரு பாதிப்பும் இல்லை. நீண்ட நாட்களாக திருமணமாகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துல திருமண அமைப்பு தேடி வரும். ஆனா அதை நீங்க எதிர்பார்த்தபடி இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அது எப்படிங்கிறத உங்களோட ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தது உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி எட்டாம் இடத்தோட தொடர்பு கொள்வார் ஜனவரி பதினாலுக்கு அப்புறம். இவர் பன்னெண்டாம் தேதி உள்ள போறார், அவர் பதினா பதினாலாம் தேதி உள்ள போறார். அவ்வளவுதான் வித்தியாசம். ஸோ இந்த அமைப்பு வந்து எப்படின்னா உம் சாதகம்னு சொல்ல முடியாது, பாதகம்னு சொல்ல முடியாது, ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். அதாவது ஒரு எதிர்பார்த்த விஷயம் உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டுல சந்தோஷமா இருக்கட்டும், இல்லாட்டி ஏதாவது எதிர்பார்த்த பணமா இருக்கட்டும், எதிர்பார்த்த வேலையா இருக்கட்டும், எதிர்பார்த்த வரனாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒண்ணு சம்திங் எதிர்பார்த்தது கிடைக்கும். பட் அதை அனுபவிக்க முடியாது உங்களால். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பைக் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, பைக்கு வாங்கிடுறீங்க. அந்த பைக்கை ஓட்ட முடியாத அளவுக்கு நீங்க ஒரு சூழ்நிலைக்கு வருவீங்க. பைக்கை வாங்கி வீட்டில் வச்சுட்டு நீங்க எங்கேயாவது வெளியில போயிருப்பீங்க, காரை வாங்கி வீட்டில் வச்சுட்டு நீங்க எங்கேயாவது வெளியில போயிருப்பீங்க. இந்த மாதிரி அமைப்பு. இல்லாட்டி ஃப்ரூட்ஸஸ் எல்லாமே இருக்கும், நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருப்பீங்க, அந்த ஃப்ரூட்ஸை சாப்பிட முடியாத நிலையில. ஸோ எதிர்பார்த்த ஒண்ணு கிடைக்கும், பட் ஆனால் அதை அனுபவிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும். ஸோ அதனால எதையுமே இது பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு எந்த ஒரு வேலையும் பார்க்காதீங்க. சரிங்களா? மற்றபடி எதுவுமே பாதிப்பு இல்லை. வருமானம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல எந்த பாதிப்புமே இல்லை, ஏதோ ஒரு ரூபத்துல வருமானம் வந்துகிட்டு இருக்கும். மூன்றாம் மனிதர்களை உங்க வீட்டுக்குள்ள அலோவ் பண்ணாதீங்க. அதே மாதிரி மூன்றாம் மனிதர்களின் விஷயத்துல நீங்களும் இன்வால்வ் ஆகாதீங்க. குறிப்பா எதிர்பாலினம், ஆணாக இருந்தால் பெண்களிடமும் பெண்களாக இருந்தால் ஆண்களிடம் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. இது கல்லூரி வயதுல படிக்கிற உத்திராட நட்சத்திரக்காரர்களா இருக்கும் பட்சத்தில் ரொம்ப ரொம்ப கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். ஏன்னா எட்டாம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய் தொடர்பு கொள்ளும் முதல்ல தேவையில்லாத நிறைய சிக்கல்களும் சங்கடங்களும், அதாவது பெற்றோர் மனதுகள் வேதனைப்படுத்தும் அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள் நீங்க செயல்படுவீங்க. குறிப்பா தந்தையின் மனது, ஏன்னா பன்னெண்டாம் இடம்ல ஒன்பதுக்கு பன்னெண்டாம் இடம் தானே எட்டாம் இடம். அப்படிங்கும்போது தந்தை மனது வேதனைப்படக்கூடிய அளவுக்கு நீங்க ஏதாவது ஒரு வேலையை பார்ப்பீங்க. ஸோ அதை மட்டும் பார்த்துக்கங்க, சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.